Hello guys, welcome to Tamil Info Vehicle. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு செகண்ட் ஹேண்ட் மினி டிராக்டரும் அதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு ரொட்டவேட்டரும் ஒரு அஞ்சு கொத்து கலப்பையும் சேர்த்து சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. அதை பற்றின ஃபுல் டீட்டெயிலை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற டெய்லி வீடியோஸ் உடனுக்குடனே உங்கள் மொபைலுக்கு வந்து சேரும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கக்கூடிய tractor Mahindra two one two seven இதோட டீட்டெயில் தாங்க பார்க்க போகிறீங்க. அந்த டிராக்டரோட மாடல் ஆஃப் the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு மாடலுங்க. ஓனர் அப்படின்னு பார்க்கும்போது சிங்கிள் ஓனர் தாங்க. ஆர்சி என்ஓசி எல்லாமே கையில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், இவங்களுடைய கான்டாக்ட் நம்பர் எல்லாமே தெளிவாக டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கு. மறக்காமல் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த டிராக்டரோட சிறப்பம்சங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பவர் ஸ்டேரிங், ஆயில் பிரேக் ஆப்ஷனோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. ஹெச்பி பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி ஏழு ஹெச்பி பவர் கொண்ட வண்டிங்க. இதை கொண்டு இருபத்தி இருபது பிளேடு ரொட்டவேட்ரு, கஞ்சு கொத்து எல்லாமே உபயோகப்படுத்தலாம்னு சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி டிராக்டரோட பிடிஓ பவர் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபார்ட்டி ஆர்பிஎம் ஸ்பீடில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு மகேந்திரா மினி ரொட்டவேட்டருங்க. இருபது பிளேடு ரொட்டவேட்டருங்க. ரொட்டவேட்டர் ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. ரொட்டவேட்டரோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட சேர்த்து பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு கொத்து கலப்பைங்க. கலப்பை ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுங்க. கலப்பையோட கத்தி எல்லாமே ரொம்பவுமே தெளிவான கண்டிஷனில் இருக்குங்க. எல்லாமே தெளிவாக வியூ பண்ணியிருக்கா பார்த்துக்குங்க. ரொம்பவுமே குட் மெயின்டெனன்ஸில் இருக்கக்கூடிய டிராக்டருங்க. இந்த டிராக்டரு, இந்த கலப்பை, இந்த ரொட்டவேட்ரு அனைத்துமே ஒட்டுமொத்தமாக கொடுத்துடலான்னு சொல்லியிருக்காங்க. டிராக்டரோட லிஃப்டிங் கெப்பாசிட்டி அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது கிலோங்க. அதே மாதிரி டிராக்டரோட ரேட்டட் ஆர்பிஎம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இரண்டாயிரத்தி எழுநூறு ஆர்பிஎம் சொல்லியிருக்காங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் தான் உபயோகப்படுத்தியிருக்காங்க. முந்நூற்றி ஐம்பது மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்தின டிராக்டருங்க. ரொம்பவுமே குறைந்த மணி நேரம் உபயோகப்படுத்தினால டயர் நாலுமே ரொம்பவுமே நல்ல கண்டிஷனில் இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. ஃபுல்லி சென்சார் கண்ட்ரோலோட இருக்கக்கூடிய டிராக்டருங்க. டிராக்டரில் பார்த்தீங்கன்னா கிரிப்பர் கீர் ஆப்ஷனும் இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. முழு வாழை மரங்களை வெட்டி தள்ளி ஓட்டுவதற்கு இந்த கிரிப்பர் கீர் ஆப்ஷன் ரொம்பவே பயனுள்ளதாக இருக்குங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரூர் மாவட்டம், கரூர் பக்கத்திலேயே தான் ஒரு டிராக்டர் கார்ட்டை இருக்குதுங்க. இந்த டிராக்டரும் இந்த அனைத்து உபகரணங்களும் ஒட்டுமொத்தமாக சேர்த்து கேட்கக்கூடிய விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் ரூபா விலை சொல்லியிருக்காங்க. இந்த ரேட் ஃபைனல் கிடையாதுங்க. நேரில் போய் பேசினா சற்று அனுசரித்து பேசிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. இந்த டிராக்டரை பற்றிய ஃபர்தர் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் போய் ட்ரையல் பார்த்துட்டு விலை பேசி வாங்கிக்கலாங்க. உங்கள் வீட்லேயும் இது மாதிரி ஏதாவது second hand four wheelers, rotavator, கலப்பை, ட்ரெய்லர், கேஜ்வில், ட்ரில்லர், பேலர் போன்ற விவசாய உபகரணங்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் அப்ரோச் பண்ணுங்கள். ஓகே காய்ஸ், thanks for வாட்சிங்.